வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. நேற்று அதிமுக பாஜக கூட்டணி கூட்டணி கட்சி தலைவர்களாக யாருன்னு மேடை ஏறி பேசினாங்க. அது முடிந்ததுக்கப்புறம் அதிமுக கூட்டணி கட்சியில் உள்ள, மன்னிக்கணும், பாஜக கூட்டணி கட்சியில் உள்ள அனைவரும் செய்தியாளர்களை சந்திச்சாங்க. நம்ம தான் அதிமுக கூட்டணிங்கிறோம், பட் அவங்க இது பாஜக தலைமையிலான கூட்டணி அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக பதிவு செய்கிறாங்க. எடப்பாடியை வச்சுக்கிட்டே பதிவு செய்கிறாங்க. கூட்டணி அரசுங்கிறாங்க, அமைச்சரவையில் பங்கு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வேணும்னே அந்த செய்திகளை கசிய விடுறாங்க. அந்த கூட்டணியில் உள்ள சின்ன சின்ன கட்சிகளுக்கு கூட தனிச்சின்னத்தில் நில்லுங்க அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா ரெட்டலை சின்னம் வந்துடக்கூடாதுங்கிற தெளிவாக இருக்கிறாங்க, இல்லைன்னா தாமரை சின்னத்தில் நிற்க வைக்கலாங்கிற திட்டத்தில் இருக்கிறாங்க. இது குறித்து நான் நேற்றே தெளிவாக வீடியோ போட்டேன். இப்போ இந்த நிலையில் அவங்களுடைய செய்தியாளர் சந்திப்பு நடந்திருக்கிறது. இன்னொரு புறம் அமமுகவிலிருந்து முக்கிய பிரமுகர்கள் மாணிக்க ராஜா அப்படிங்கிறவர் வந்து தென் தமிழகத்தில் அமமுகவின் முகமாக இருந்தவர். கோவில்பட்டி, கயத்தாறு, சாத்தூர் போன்ற பகுதிகளில் அமமுகவை கணிசமான வாக்குகள் வாங்க வைத்தவர். இவர் வாங்க வைத்த வாக்குகள் தான் தென் தமிழகத்தில் எடப்பாடிக்கு கணிசமாக, இப்போ இவங்க சொல்கிறாங்க இல்லையா எல்லா வாதங்களையும், இருபத்தி ஒன்றுலேருந்து இருபத்தி மூணு தொகுதிகள் அதிமுக தோக்கடிக்க டிடிவி தினகரன் காரணமாக இருந்தாருன்னு. அந்த டிடிவிக்கு காரணமாக இருந்தவர் இந்த மாணிக்க ராஜா தான். இவர் தான் அங்கே கடம்பூர் ஜமீன் குடும்பத்தை சேர்ந்தவர். இவர் டிடிவியினுடைய எல்லா சக்ஸஸ்ஃபுல் ஃபார்முலாவும் தெரிஞ்சவர். ஒரு ஒரு தேர்தலை எப்படி அணுகணும், தேர்தலுக்கான பணம் எப்படி செலவழிக்கணும், எந்த தொகுதி எப்படி, எங்கே திமுக ஓட்டு, எங்கே அதிமுக ஓட்டு, சாதி அடிப்படையில் எப்படி அணுகணும், இது திட்டங்கள் எப்படி அடிப்படையில் எப்படி அணுகணும், என்ன மாதிரி ஓட்டு யாருக்கு கிடைச்சிக்கிட்டு இருக்கும், என்ன கேட்டாலும் ஏடிஎம்கேக்கு ஓட்டு கிடைக்காது இந்த தொகுதியில், இந்த தொகுதியில் திமுக ஓட்டு கிடைக்காது, அப்போ யார் ஓட்டெல்லாம் எப்படி கால்குலேட் பண்ணுங்கிற அந்த எலெக்ஷன் கான்செப்ட், அந்த தேர்தல் அணுகுகின்ற முறை தெரிந்தவர் வந்து இந்த மாணிக்கராஜா. அதாவது பொதுவாக டிடிவி வந்து அதிமுகங்கிற ஒரு கட்சியினுடைய இயக்கிய நிழல் அதிகாரத்தை சேர்ந்த குடும்பத்தை சேர்ந்தவங்கனால அவங்களுக்கு அந்த எலெக்ஷன் பேட்டர்ன் வந்து தெரியும். இப்போ ஜெயலலிதா அம்மையாரையே வந்து எண்பத்தி ஒம்போதுக்கு பிறகு அந்த மதுரை மேற்கு, மருங்காபூர் போன்ற தொகுதிகளில் ஜெயலலிதா அம்மையார் பிரச்சாரத்துக்கு வராமலே வெற்றி பெற வைத்தவர்கள் வந்து திருநாவுக்கரசு, நடராஜன், சாத்தூர் ராமச்சந்திரன் போன்றவர்களுடைய உழைப்பு தான், அவங்களுடைய அணுகுமுறை தான். அதனால் ஒரு எலெக்ஷன், ஒரு கட்சி அப்படிங்கிறது கட்சி தலைவர், பொதுச் செயலாளர் மட்டுமல்ல, கட்டமைப்பு, கட்டமைப்பு சார்ந்து இயங்குகிற மாவட்ட செயலாளர்கள், இது மாதிரி தேர்தல் வியூக வகுப்பாளர்கள். தேர்தல் வியூக வகுப்பாளர்னா இப்போ இந்த ஆதவ அர்ஜுனா, இந்த ஜான் ஆரோக்கியசாமி மாதிரி கிடையாது. இந்த மைக்ரோசாஃப்ட் இது எம் எக்ஸலில் வந்து இந்தந்த தொகுதி இவ்வளோ மக்கள் இருக்கிறாங்க அப்படி போடுறது கிடையாது. போய் சாக்கடையிலையும் தெருவிலையும் நின்று யாருக்கு என்ன, யார் வீட்டில் எத்தனை பொண்ணு இருக்குது, என்ன அவன் போன மாதம் கல்யாணம் நடந்துச்சா நடக்கலையா, யாருக்கு என்ன வேணும்னு கவனிக்கிற அந்த லிஸ்ட்டு தெரிஞ்சவங்க.
அந்த மாதிரி ஆட்கள் தான் அமமுகவில் இருந்து அந்த மாணிக்கராஜா போன்றவர்கள். அவர் கட்சியை விட்டு விலகி இருக்கிறார், திமுகவில் இணைந்திருக்கிறார். கவனிங்க, அவரோட சேர்ந்து ரெண்டு மாவட்ட செயலாளர்கள் யாரோ நீக்கியிருக்காங்க, இன்னும் நிறைய பேர் வருவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ தென் தமிழகத்தில் டிடிவியின் செல்வாக்கு சரிகிறது. இவர் எப்போ எடப்பாடிட்ட போறாரோ அந்த செல்வாக்கு சரிகிறது. இதைத்தான் சன் நியூஸில் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொன்னேன். டிடிவி எடப்பாடி கூட்டணி அமைந்தால் தினகரன் இதுவரை உருவாக்கி வைத்திருந்த எடப்பாடி எதிர்ப்பு பிம்பம் சிதைந்து போகும். இவருக்கு இருந்த பிம்பமே எடப்பாடி எதிர்ப்பு பிம்பம் தான். எடப்பாடியே எதிர்க்கிறார், அதிமுகவின் தலைமையை கைப்பற்ற துடிக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு கைப்பற்றுவான் என் தலைமை அப்படின்னு நம்பி தான் அமமுகவில் இருந்தாங்க. ஸோ இப்போ அந்த நபர்களுக்கு வந்து ஒரு தன்னம்பிக்கை போயிடும், ஒரு சோர்வாயிருவாங்க அப்படின்னு நான் சொன்னேன். அதை வந்து சேலம் மணிகண்டன் போன்றவர்கள் மறுத்தாங்க. ஆகா, டிடிவிக்கு இருபத்தி மூணு தொகுதியை அவர் ஏழு எடப்பாடியை தோக்கடிச்சாரு, இப்போ அவர் வந்துட்டாரு, வந்தா எடப்பாடி ஜெயிச்சிருந்தாங்க, இப்போ பார்த்தீங்களா அவர் வந்துட்டாரு, வந்தாலும் எடப்பாடி தோப்பாருன்னு சொல்றாங்களேன்னாரு. நான் சொல்லி வாய் மூடலை, ஒரே நாளில் மாணிக்கராஜா பதவி விலகிட்டார். இது வந்து ஒரு ஒரு பருக்கை தான், ஒரு பானை சோத்துக்கு ஒரு பருக்கையை தான் எடுத்து சாம்பிள் பார்ப்பாங்க. அது மாதிரி டிடிவினுடைய முகமே அவர் தான். இவர் தேர்போகி பாண்டியன்னு ஒரு கொஞ்சம் பேர் தான். அந்த முகங்கள் எல்லாமே வந்துட்டாங்க. ஏற்கனவே பதினெட்டு முகங்களை அவர் இழந்துட்டார். செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு மிகச்சிறந்த கள உழைப்பாளி, தங்கத்தமிழ் செல்வன், பழனியப்பன் அப்படின்னு பலரை வச்சுருந்தாங்க. அவங்க எல்லாருக்குமே கிரவுண்ட் ரியாலிட்டியோடு ஒர்க் பண்ணக்கூடியவங்க. அதில் பாதி பேர் திமுக போயிட்டாங்க, எடப்பாடிட்ட கொஞ்சம் பேர் இருக்கலாம், கலைராஜன் போன்ற பலர் வந்து சசிகலா தினகரன் ஆதரவாளர்களாக இருந்த எல்லாருக்குமே தேர்தல் வேலைன்னா என்னன்னு தெரியும். இப்போ இவர் தனித்து நின்ன போதும் இவர்தான் தளபதி, எங்கள் தளபதி நம்பி இருந்த மாணிக்கராஜா போன்ற ஒரு அவ்வளவு முக்கியமான முகத்தை வந்து அவர் வந்து இழந்திருக்கிறார். இவங்க தென் தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் எடப்பாடியை தோக்கடிச்சோம் நாங்கள் தான் அப்படின்னு பெருமையாக சொல்வதற்கு காரணமாக இருந்தாரே மாணிக்கராஜா தான். நீங்கள் விருதுநகர், கோவில்பட்டி, சாத்தூர், ராஜபாளையம், ஸ்ரீவில்லிபுத்தூர், திருநெல்வேலி, தூத்துக்குடி இந்த பகுதிகளில் கேட்டிங்கன்னா நான் சொல்வது எந்த அளவுக்கு கள நிலவரத்தில் உண்மை என்பது தெரியும். ஸோ இப்போ இவர் சேர்ந்திருக்கிறதுனால டிடிவிக்குன்னு கிடைச்சி வந்த ஓட்டு அவருக்கு கிடைக்குமா அப்படிங்கிறது பெரிய லெவல் சந்தேகமாக இருக்கிறது. ஓகேங்களா? இது வந்து பவர் பாலிடிக்ஸில் என்னுடைய பகுப்பாய்வு. அடுத்தபடியாக டிடிவியை சேர்த்ததுனால மேற்கு மண்டலத்தில் எடப்பாடிக்கு பாதிப்பான்னு கேட்டால் அது என்னால் உறுதியாக சொல்ல முடியல. அது பாதிப்பு இல்லாமல் கூட இருக்கலாம். ஏன்னா டிடிவி ஃபேக்டர் வந்து மேற்கு மண்டலத்தில் பெரிய அளவில் இல்லை. டிடிவியை டிடிவியை அங்கே வந்து எப்படி பார்த்துருப்பாங்கன்னா எடப்பாடிக்கு எது ப்ளஸ் ஆகுதோ அதை அவங்க ஏற்றுக்கொள்ள தயாராக தான் இருப்பாங்க மேற்கு மண்டலத்தை பொறுத்தவரையும். நான் சொல்வது எல்லாமே டெல்டாவும் சவுத்தும் தான். சரி, அடுத்து இப்போ உங்கள் ப்ரெஸ் மீட்டில் யாருடைய முகத்திலையும் ஒரு சேர மாதிரியான ஒரு மகிழ்ச்சி, ஒரு புன்னகை, ஒரு ஒரு செய்தியை சொல்லும் போது எல்லாரும் சிரிக்கணும்ல, எங்கள் கூட்டணி ஜெயிக்கணும்னு சொல்லும் போது எல்லாரும் ஒரு அகமகிழ்ச்சியோட ஒரு நம்பிக்கையுடன், அப்படி அது எதுவுமே இல்லை. அன்புமணி அவர்கள் உட்கார்ந்துருக்கிறாங்க. மோடியும் வன்னியர்களுக்கான அந்த இடஒதுக்கீடு குறித்து பேசலை, எடப்பாடியும் அது குறித்து பேசலை. கடந்த முறை உப்புக்கு சப்புன்னு சப்பானி மாதிரி அந்த இதை பயன்படுத்தி அந்த வன்னியர் சமுதாய மக்கள்கிட்ட வாக்குகளை வாங்க ட்ரை பண்ணாங்க. இப்போ அதை ஓப்பனாக கூட அவங்க பேச தயாராக இல்லை.
மோடி இந்த முறை எல்லாமே எதுவும் அப்பீஸ்மெண்ட் பண்ணுற பாலிடிக்ஸ் அவர் எடுக்கவே இல்லை. அதுதான் நான் வச்சது தான், என்னோட சின்னம் தான், நான் கேட்குற தொகுதி தான் அப்படிங்கிற அளவுக்கு அவர் போயிட்டார். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா அன்புமணி வந்து வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடுன்னு தான் கடந்த முறை சொல்லி அவங்களால சேலம், எடப்பாடி, தருமபுரி, கிருஷ்ணகிரி, ஓசூர், ஜூஜுவாடி வரை இதை அவங்களால பேச முடியக்கூடிய பகுதியாக இருந்தது. அதனால் சேலம் மற்றும் அந்த வட தமிழகத்தில் அவங்க வெற்றி பெற முடிந்தது. இந்த முறை அவர்கள் அது வன்னியருக்கான பத்து புள்ளி அஞ்சை எப்படி சொல்லுவாங்க? வன்னியர்களுக்கான பத்து புள்ளி அஞ்சுன்னு அவளை அழுத்தி சொல்லும் போது டிடிவி தினகரன் பக்கத்தில் உட்காந்து என்ன பண்ணுவார்? எங்கள் தென் தமிழகத்தில் டிஎன்டி கோரிக்கை ரொம்ப நாளாக இருக்குது, அங்கே அறுபத்தெட்டு சமூகங்கள் இருக்கிறாங்கன்னு டிடிவியால் பேசினாதான் அவருக்கான இமேஜ் இருக்குது. அப்போ டிஎன்டியா வன்னியர் பத்து புள்ளி அஞ்சானா வன்னியர்களுக்கும் நாங்கள் ஒன்றும் கிடையாது, டிஎன்டி அறுபத்தெட்டு சமுதாய மக்களுக்கும் ஒன்றும் கிடையாதுங்கிறது தான் உண்மை. ஏன்னா பாஜக எந்த சமுதாய மக்கள் இடஒதுக்கீடு, கல்வி, வேலைவாய்ப்பை வந்து விரும்பவே மாட்டாங்க. ஸோ கொள்கை அடிப்படையிலே பாஜக அப்படிப்பட்ட கட்சி தான். அந்த அடிப்படை இருக்கும்போது அப்போ இவருக்கு ஒரு முக்குலத்தோர் இமேஜ், ஏன்னா முக்குலத்தோரில் பிரமலை கள்ளர், கொண்டை கொண்ட மறவர் டிஎன்டியில் வராங்க, அப்புறம் இருளர், முத்தரையர் இவங்களாம் வராங்க. ஸோ டிஎன்டி கான்செப்ட்டு அதன் அடிப்படையில் தினகரன் உசிலம்பட்டி, தேனி, ஆண்டிப்பட்டி போன்ற பகுதிகளில் அவங்க வாக்கு கேட்கலாமான்னு பார்த்தீங்கன்னா இந்த டிஎன்டியை பற்றி அவர் பேசவே இல்லையேங்கிறது ஒரு பெரிய விமர்சனமாக வரும். ஏன்னா இவர் ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியில் நிற்க வாய்ப்பு அதிகங்கிறாங்க. ஏன்னா அந்த கோயில்பட்டி சைடு மாணிக்கராஜா டாமினேஷன் இருக்கிறனால இப்போ போச்சு. அப்போ எம்ஜிஆர் தொகுதியா ஜெயலலிதா தொகுதின்னு ஆண்டிப்பட்டி இந்த மாதிரி அவங்க ட்ரை பண்ண வாய்ப்பு இருக்குது. பட் ஆண்டிப்பட்டியில் பிரைமாக இருக்கக்கூடிய பிரான்மலை கள்ளர்களிடம் இவங்க எப்படி டிஎன்டி இஷ்யூவில் எந்த வாக்குறுதி கொடுக்காம ஓட்டு கேட்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த கேள்வி வரும். ஸோ அது ஒரு பின்னடைவு தான். அது மட்டும் இல்லாமல் இந்த திமுக நீட்டை தடுக்க முடியலையே, நீட்டை எடுத்துரோடு சொல்லிட்டு வந்தாங்க, நீட்டை தடுக்க முடியலையே, ஏதோ ரகசியம் தெரியும்னாங்க, கடைசியில் ஒன்றுமே சொல்லாமல் உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படிங்கிற விமர்சனத்தை அதிமுக கூட்டணியில் உள்ள எல்லாருமே சொன்னாங்க. ஆனால் நேற்று மோடி நீட்டை நீக்குவேன்னு சொல்லலை, புதிய கல்விக் கொள்கையை நீக்குவேன்னு சொல்லலை, கல்விக்கான நிதியை கொடுப்பேன்னு சொல்லலை, ஜிஎஸ்டிக்கான வரி நிலுவை தமிழர்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லலை, பேரிடர் நிவாரண நிதியெல்லாம் திருப்பி கொடுத்துருவேன்னு சொல்லலை, தமிழர்கள் எதெல்லாம் வஞ்சிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்களோ அதையெல்லாம் திமுக போராடி பெறவில்லை என்று இவங்க எதிர்க்கட்சிகள் குற்றச்சாட்டிக்கிட்டு இருக்காங்களோ அது குறித்து மோடி வாய் திறக்கல. மோடிட்டம் இதெல்லாம் பேசுவோம் என்று கூட அந்த பிரஸ் மீட்ல அவங்க சொல்லலை. நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு பேசுறதா இருந்தால் இத்தனை வருஷத்தில் பேசியிருக்கணும், அது வேற விஷயம். இந்த தேர்தலுக்காக ஒரு அப்பீஸ்மெண்ட்டுக்காக கூட எடப்பாடி அன்புமணி, டிடிவியை விடுங்க, எடப்பாடி அன்புமணி அன்புமணி நீட்டு, கல்வி, மாநில சுயாட்சி, வகுப்பு வாரி உரிமையெல்லாம் பேசக்கூடிய பாமக ஒரு வார்த்தை பேசலை. அப்புறம் திமுக போராடி பெறவில்லை என்பதை மட்டும் இவங்க எப்படி பேச முடியும்? அப்போ நீட்டு குறித்து பேச மாட்டோம், வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு குறித்து பேச மாட்டோம், பாதிக்கப்பட்ட டிஎன்டி அறுபத்தெட்டு சமுதாய மக்கள் உரிமை குறித்து நாங்கள் பேச மாட்டோம்னு நேத்தே நம்ம மக்கள்கிட்ட ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த கோரிக்கை எதை வைத்து அவங்களால பிரச்சாரம் செய்ய முடியாது. ஆண்டிப்பட்டியில் உசிலம்பட்டியில் அவங்களால பிரச்சாரம் செய்ய முடியாது. அப்புறம் இன்னொன்று, எடப்பாடியை முதலமைச்சர்னு சொல்லும்போது ஒன்பது வருஷமாக இதை சொல்லி தான் இதுக்கு எடப்பாடியை நீக்குவேன்னு சொல்லி கட்சியை வளர்த்ததுனால அந்த இமேஜ்லேயும் சொல்லி இப்போ ஓட்டு கேட்க முடியாது.
அப்போ வெறுமனே மோடி இமேஜை காமிக்கணும். மோடி இமேஜுங்கிறது தமிழ்நாட்டில் நெகட்டிவ் இமேஜ் தான். அப்போ அது மிகப்பெரிய பின்னடைவை சந்திக்க போகுது. இதில் டபுள் இன்ஜின் சர்க்கார் வேணும்னு கேட்குறாரு. அப்போ எடப்பாடி முதலமைச்சர்னு கொங்கு மண்டலத்தில் பேசுறது அடிபட்டு போச்சு. டபுள் இன்ஜின் சர்க்கார்னா பாஜக தான். அவங்க கொங்கு தொங்கு சட்டமன்றம் கூட்டணி அமைச்சரவை அமைச்சா எடப்பாடி ஒன்றுமே கிடையாது. டபுள் இன்ஜின்ட்டாரு. டபுள் இன்ஜின்னா கிட்டத்தட்ட பாஜக தான். அப்போ பாஜக அரசை தான் எடப்பாடி நம்ம அரசுன்னு சொல்ல போறாரா? அப்போ டபுள் இன்ஜின் அரசுன்னு சொன்னதுக்கப்புறம் அதுவும் அவுட்டு. எடப்பாடி முதலமைச்சருங்கிற கான்செப்டும் அவுட்டு. தனித்து நாங்கள் ஆட்சி அமைப்போங்கிறது அவுட்டு. எடப்பாடி நீக்குவோன் என்று சொன்ன டிடிவி கான்செப்டும் அவுட்டு. டிஎன்டி மக்களுக்கு உரிமை பெற்றுத் தருவேன்னு சொன்ன டிடிவி அவுட்டு. வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் பெற்றுத் தருவேன் என்று சொன்ன அன்புமணி பேச முடியாது. எல்லாருக்கும் யாருமே பேச முடியாத அளவுக்கு கான்செப்டில் அடிபட்டாகுது. இந்த நிலையில தான் தமிழ்நாடு முதலமைச்சர் இது டபுள் இன்ஜினா டப்பா இன்ஜினா அப்படின்னு கேட்டார். அப்போ டப்பா இன்ஜின்ங்கிறது ஓப்பனாக இங்கே நிறுவனமாயிருக்கிறது. உண்மையில் பாஜக அரசை பாஜக இங்கே எப்படியாவது மறைமுகமாகவோ நேரடியாகவோ வர்றதுக்கு உதவி செய்வதற்காக தான் இந்த கூட்டணி. வெறுமனே தேர்தல் கூட்டணியாக நான் பார்க்கல, ஐடியாலஜிக்கலாக ஒரு அச்சுறுத்துகிற கூட்டணியாக பார்க்குறேன். அதுவும் சமூக நீதி பேசுகிற பாமக, திராவிட கட்சி எல்லாம் சேர்த்து இந்துத்துவ ஆட்சியை அமைப்போம்னு அவங்க நேற்று பிரஸ் மீட் கொடுக்குற மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இந்துத்துவாவுக்கு எதிராக ஏதாவது பேசுவீங்களான்னு ப்ரெஸ் பீப்புள் கேட்டதுக்கு பதில் சொல்லலைன்னா இவங்க டபுள் இன்ஜின் ஆட்சிக்கு தயாராகிறாங்க. டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்கிற மணிப்பூர் எப்படி இருக்குது? இவங்க டபுள் இன்ஜின் ஆட்சி நடக்கிற உத்தரப்பிரதேசம் எப்படி இருக்குது? இவங்க டபுள் இன்ஜின் நடக்கிற ஆட்சிகள்லாம் மாநிலங்கள்லாம் எவ்வளோ மோசமாக பெண்களுக்கான பாதுகாப்பு எப்படி இருக்குது? தலித்துகளுக்கான வன்கொடுமைகள் எவ்வளோ மோசமாக நடக்குது? ஆனால் இவங்க அதை பெருமையாக சொல்லிக்கிட்டு இங்கே வந்து பெண்கள் பாதுகாப்பு இல்லைன்னு மோடி பேசுகிறாரு. வாரிசு அரசியலை பற்றி பியூஷ் கோயல் பேசுகிறாரு. அதான் பெரிய காமெடி. பியூஷ் கோயல் அங்கே முழுக்க ஒவ்வொரு மாநிலத்திலையும் முதலமைச்சராக அமைச்சராக இருக்கிற எல்லோருடைய லிஸ்ட் எடுத்து பார்த்தா யாரோ ஒருத்தர் பிஜேபி அப்பாவுடைய பையனாகவும் தாத்தாவுடைய பேரனாகவும் தான் இருக்கிறாங்க. இவர்கள் வந்து இன்னைக்கு வந்து வாரிசு அரசியல் பேசுகிறாங்க. பெண்கள் பாதுகாப்பு, போதைப் பொருள் வருதுங்கிறாங்க. போதைப் பொருள் குஜராத் துறைமுகத்தில் தானே வருது. பாஜக அரசு உள்துறை அமைச்சருக்கு தெரியாமல் எப்படி இங்கே உள்ளே வருது? இந்த மாதிரி எந்த கேள்விகளுக்கும் பதில் இல்லாமல் பொத்தாம் பொதுவாக பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, போதைப் பொருள் இருக்கு அப்படின்ட்டு பாஜக பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. இது எடுபடுமா? இது இந்த டபுள் இன்ஜின் அப்படிங்கிற கான்செப்ட் தமிழ்நாட்டை அச்சுறுத்துகிற விஷயம். ஆகவே அது டப்பா இன்ஜினாக தான் இருக்கும் அப்படிங்கிற அந்த விஷயம் போயிருச்சு. என்னுடைய இது எல்லா தேர்தல் கட்சிகளும் சமூக நீதி பேசணும். திமுக, இடதுசாரிகள், விடுதலை சிறுத்தைகள், அமமுக, எடப்பாடி சமூக நீதி பேசணும். அட்லீஸ்ட் அதை ஒரு தேர்தல் காட்டியாவது தமிழ்நாட்டில் பேசணுமேங்கிற அந்த எண்ணம் பயம் இருக்கணும். எனக்கு இந்த கூட்டணியை பொறுத்தவரையும் பயம் என்னன்னா, இந்த கூட்டணியை சேர்ந்து யாருமே ஒரு தமிழர் நலன் சார்ந்து பேசவே இல்லை. வன்னியர் பத்து புள்ளி அஞ்சு, டிஎன்டி அறுபத்தெட்டு சமுதாய மக்கள் கோரிக்கை, நீட்டை எதிர்ப்போம், புதிய கல்விக் கொள்கையை தவிர்ப்போம், எதுவும் பேச்சுக்கு கூட சொல்ல, மேடையிலையும் சொல்ல முடியல, ப்ரெஸ் மீட்லையும் சொல்ல முடியலன்னா முழுக்க முழுக்க சரணாகதி, எங்கே நம்மளை தாமரை சின்னத்தில் நிற்க சொல்லிடுவாங்களோங்கிற பதட்டம், இதுதான் அவர்கள் முகத்தில் இருக்கிறதே ஒழிய தமிழ்நாடு தமிழர் சார்ந்து எந்த கோரிக்கையும் இல்லை. பொதுவாக திமுக அதிமுக ரெண்டு நின்றுச்சுன்னா ஏதாவது ஒன்று தமிழ்நாட்டு மக்களை ஆதரிப்பாங்க. ஆனால் ரெண்டு கட்சியுமே தலித் விடுதலை பேசும், சமூக நீதி பேசும், பெண்களுக்கு நான் தான் பாதுகாப்பு, நான் தான் அதிகம் செஞ்சிருக்கேன், இப்படி ரெண்டு பேருமே போட்டி போட்டுக்கிட்டு நான் டெல்லியை எதிர்ப்பேன், அவங்க டெல்லி சரணாகதி ஆயிட்டாங்க, உடனே இவங்க நாங்கள் தான் டெல்லி எதிர்த்தோம், இவங்க சரணாகதி ஆயிட்டாங்க, இப்படி மாறி மாறி பேசுகின்ற சூழலை தான் தமிழ்நாடு பார்த்து இருக்கிறது. ரொம்ப வெளிப்படையாக இந்துத்துவா கொள்கைக்கு அடிபணிந்து சரணாகதி அடைந்த ஒரு கூட்டணியாக இவங்க நிற்பதும், இன்னொரு பக்கம் இந்துத்துவா எதிர்ப்பு கூட்டணியாக இருக்குது. இதுவே ஒரு வகையில் பாஜக வெற்றி தான். தமிழ்நாடுனாலே ரெண்டு பேருமே பாஜகவையும் டெல்லியை எதிர்க்கிற கூட்டணியாக இருந்து தான் நம்ம தமிழ்நாடு பார்த்துருக்கிறது. இன்னைக்கு மோடி ஒரு ஒரு திராவிட கட்சி, ஒரு சமூக நீதி பேசின எல்லா கட்சியையும் உட்கார வச்சுட்டு எங்களுடைய இந்துத்துவா சர்வாதிகார மாநில அரசை ஒடுக்குகிற தன்மைக்கு நீங்கள் கட்டுப்படுங்கள் என்று சொல்லி ஒரு கூட்டணியை உருவாக்கி இருக்கிறார்கள் என்பதுதான் ரொம்ப ரொம்ப வேதனையான விஷயம். நான் சொன்ன விஷயங்கள் எல்லாம் ஆதாரங்களோட சொல்லியிருக்கேன். இன்னும் கூடுதல் தகவல்கள் என்ன இருக்குது, எப்படி இது போகும் அப்படிங்கிறது குறித்து உங்களுடைய கமெண்டில் போடுங்க. இன்னும் என்னென்னலாம் நடக்க போகுது, இன்னும் என்னெல்லாம் தமிழ்நாட்டுக்கு நல்லது வேணும், ஆனால் இதெல்லாம் எதிர்மறையாகவும் நேர்மறையாகவும் நடக்க போகுதுங்கிறத நம்ம தொடர்ச்சியாக அரசியல் பகுப்பாய்வு மூலமாக நம்ம மக்களுக்கு எடுத்துரைத்து கொண்டே இருப்போம். இப்போ மோடி கலந்துக்கிட்ட கூட்டத்தில் பார்த்தீங்கன்னா கைலாசா வந்து கைலாசாக்கு போவது எப்படின்னு நித்யானந்தா சீடர்கள்லாம் சேர்ந்து அந்த பேம்ப்ளெட் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. அப்போ கைலாசாவுக்கு போவது எப்படிங்கிற கூட்டம் எப்படி ஒரு அதிமுக பாஜக கூட்டணி மீட்டிங்கே வருது? ஒரு அரசியல் கட்சி கூட்டணி நடக்கிற இடத்துல நித்யானந்தா சீடர்களுக்கு என்ன வேலை? இதே மாதிரி திமுக மீட்டிங்க்கோ கம்யூனிஸ்ட் மீட்டிங்க்கோ விடுதலை சிறுத்தைகள் மீட்டிங்க்கோ வருவாங்களா? வரமாட்டாங்க. அப்போ அவர்களுக்கு தெரிஞ்சிருக்கு இது நம்மளை மாதிரியான கூட்டம். மோடியையும் பிஜேபி இந்துத்துவா காவியை பார்த்த உடனே நித்யானந்தா கூட்டம் அங்கே வருது. அப்போ பகுத்தறிவாதிகள் சமூக நீதி பேசுகிறவங்க அந்த இடத்துல இல்லை, அவங்களுக்கான இடம் அது கிடையாது, அது நித்யானந்தா சீடர்களுக்கான இடம் தான். அதனால் கைலாசா போவது எப்படின்னு அவங்க வந்து இது கொடுத்துக்கிட்டு இருக்காங்க அறிக்கை. நீட்டை ஒழிப்பது எப்படின்னு அறிக்கை கொடுக்க வேண்டிய இடத்தில், மாநில சுயாட்சி எங்களுக்கு வேண்டும் கேட்க வேண்டிய இடத்தில், எங்கள் ஜெயலலிதா அம்மையார் டெல்லியை அலற விட்டார், வாஜ்பேயை தூங்க விடாமல் செய்தார், தொடர்ச்சியாக ஈழத்துக்காக குரல் கொடுத்தாருன்னு சொல்லி பேச வேண்டிய அதிமுக தொண்டர்கள் மத்தியில் கைலாசா போவது எப்படி, சாமியார் ஆவது எப்படி, நித்யானந்தாவின் புகழ் பரப்போன்னு கொடுக்குறாங்கன்னா இது மோடியோட கூட்டம், பாஜகவின் கூட்டம், இந்துத்துவா கூட்டம் என்பது அந்த நித்யானந்தா சீடர்களுக்கு தெரிஞ்சதுனால தான் அந்த இடத்துக்கு அந்த கூட்டத்துக்கு வந்து அந்த அறிக்கை கொடுத்துருக்காங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, வரலாறு போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.